எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, நடந்ததெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் அடிக்கடி இந்த வசனத்தை பயன்படுத்துவோம். இந்த சம்பவம் இந்த வசனங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த உதாரணமாக அமைந்திருக்கிறது. புரட்சி தலைவர் MGR அவர்கள் ஈழ விடுதலைக்காக அல்லது ஈழ போராளிகளுக்காக செய்த ஒரு தரமான சம்பவமாக இந்த சம்பவத்தை சொல்லலாம். மேதகு அவர்களும் அன்ரன் பாலசிங்கம் அவர்களும் இந்த சம்பவத்தை ஒரு அதிர்ஷ்டமாகவே கருதி இருக்கிறார்கள். அது என்ன சம்பவம், எப்படி நடந்தது என்பதை பற்றி இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சில வாரங்களுக்கு பிறகு புரட்சி தலைவர் MGR அவர்கள் மேதகு அவர்களையும் அன்ரன் பாலசிங்கம் அவர்களையும் தன்னுடைய இல்லத்துக்கு அழைக்கிறார். அதாவது பரங்கி மலையில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு அழைத்து சந்தித்து பேசுகிறார். சில வாரங்களுக்கு பிறகுண்டா எதற்கு சில வாரங்களுக்கு பிறகுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே வீடியோக்கள்ல பதிவு செய்திருக்கிறேன் இந்த விஷயத்தை. அதாவது தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனை அல்லது ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசு ராஜீவ்காந்தி தலைமையில இலங்கை இந்திய அரசு சேர்ந்து ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைத்தார்கள். அந்த தீர்வு திட்டத்தை புலிகள் எதிர்த்தார்கள். அதற்கு பிறகு பழிவாங்குதல் என்ற நோக்கிலே தமிழ் விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் பாவித்து வந்த அதிநவீன பெறுமதியான தொலைத்தொடர்பு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு உண்ணாவிரதம் இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு பிறகு MGR அவர்களுடைய தலையீட்டினால அந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் மீண்டும் பிரபாகரன் அவர்களுடைய கரங்களுக்கு வந்து சேர்ந்தது என்பதை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நான் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், பார்க்காதவர்கள் போய் அதை பார்க்கலாம், செக் பண்ணி சேனல்ல. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிற போது MGR அவர்கள் சென்னையில இல்ல சேலத்தில இருந்தார். அவர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களோடு பேசுகிற போது நான் சென்னைக்கு வந்து உங்களை அழைத்து பேசுகிறேன் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில தான் அவர் சென்னைக்கு திரும்பி சில வாரங்கள்ல இவர்கள் இருவரையும் அழைத்து தன்னுடைய இல்லத்துக்கு வரவழைத்து சில விஷயங்களை பேசுறார். இந்த சந்திப்புல பல விஷயங்கள் முக்கியமாக பேசப்பட்டது. இதுல பிரபாகரன் அவர்களும் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தார் நடந்த சம்பவங்களுக்கெல்லாம். அதைவிட MGR அவர்களும் நடந்து முடிந்த பல சம்பவங்களுக்கு மன வருத்தத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஆயுத பறிப்பு நடவடிக்கையில் நடந்த சில மனவேதனைகளை சொல்லலாம். குறிப்பாக கைது நடவடிக்கைகள், விசாரணைகள், அதே போல கைரேகை அடையாளங்கள் எடுத்துக்கொண்டது, வீட்டு காவல்ல வச்ச சம்பவங்கள், அதே போல இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டமை, இப்படியான சில பல சம்பவங்கள்ல MGR மனம் உண்மையிலே வேதனைப்பட்டிருந்தது. அதனை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கல. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய வருத்தத்தை மேதகு அவர்களுக்கும் அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கும் பதிவு செய்தார். இந்த சந்திப்புல இன்னொரு முக்கிய விடயம் பேசப்பட்டது. இந்த ஆயுத பறிப்பு என்ற விஷயத்துல மிக முக்கிய நபராக இருந்த கே மோகன்தாஸ் அவர்கள். இவர் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இதை பற்றி நான் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், பார்க்காதவர்கள் பாருங்க. இவர் வந்து ஒரு இந்தியா இலங்கையினுடைய ஒரு கைக்கூலி, இலங்கை இராணுவத்துக்கும் இலங்கையினுடைய புலனாய்வாளர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு கைக்கூலியாக இருந்தவர்.
லஞ்சம் வாங்கி கொண்டு நிறைய வேலை திட்டங்களை இலங்கை அரசாங்கத்துக்காக அந்த காலத்துல செய்து கொடுத்தவர். அடிக்கடி சிங்கப்பூர்ல போய் இலங்கையினுடைய உயர் ராணுவ அதிகாரிகளை கூட அதிகம் அதிக அளவில் சந்தித்து பேசியிருக்கிறார். அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய புலனாய்வு தகவல்கள் எல்லாவற்றையும் இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த காலத்துல பணத்துக்கு வித்தவர் இவர்தான். எம்ஜிஆரினுடைய நிர்வாகத்துக்குள்ளே இருந்த மிகப்பெரிய ஒரு உயர் அதிகாரியாக இவர் இருந்தாலும் கூட, ஆனால் எம்ஜிஆருக்கு அவர் விசுவாசம் உள்ளவராக அந்த காலத்தில் இருக்கே இல்லை. இப்படியான சில முக்கியமான விஷயங்கள் அன்ரன் பாலசிங்கம் அவர்களும் மேதகு அவர்களும் எம்ஜிஆருக்கு தெரியப்படுத்துகிறார்கள். பின்னாட்கள்ல இருவருக்கும் இடையில முரண்பாடுகள் வெடித்து விரிசல் ஏற்பட்டதாக செய்திகள் வந்தன. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த விஷயம்தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எம்ஜிஆரினுடைய மிக முக்கியமான ஒரு உத்தரவு இந்த உத்தரவு என்று சொல்லலாம். இதுதான் புலிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக மாறியது என்று சொன்னால் நீங்க நம்பித்தானாக வேண்டும். இது விஷயத்தை பாருங்க, நம்புவீங்க நிச்சயமா. என்ன நடந்தது சொன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆயுத பறிப்பு நடவடிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முதல் மேற்கொள்ளப்பட்டது. ஆயுத பறிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுக்கான பின்னணி காரணங்கள் எல்லாம் என்னுடைய சேனல்ல வீடியோவாக இருக்கு, போய் அதையும் பாருங்க. அதே போல இந்த ஆயுத பறிப்பு நடவடிக்கைக்கு பிறகு கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான, பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முதல்ல நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக இதற்கு முக்கியமான தளபதியாக செயற்பட்ட கே மோகன்தாஸ் அவர்களை அறிக்கை விட்டிருந்தார். நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான ஆயுதங்கள்ல தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமான ஆயுதங்கள் என்றது சொற்பந்தான். காரணம் என்னென்றால், இவர்கள் இந்திய அரசிடம் இருந்து பெற்றுக்கொண்ட ஆயுதங்கள்ல பெருமளவான ஆயுதங்களை ஈழத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த காலத்துல வெளிநாடுகளில் இருந்து தருவிக்கப்பட்ட அல்லது எம்ஜிஆர் அவர்களுடைய நிதியில பெறப்பட்ட ஆயுதங்கள்லையும் பெருமளவான ஆயுதங்களை ஈழத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அப்ப தமிழகத்துல இருக்கும்போது அவர்கள் வைத்திருந்த ஆயுதம் என்பது சொப்ப சொற்ப அளவுல தான் இருந்தது. ஏனைய போராட்ட இயக்கங்கள் தான் ஏராளமான ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். ஆகவே இந்த நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான பெருமளவிலான ஆயுதங்கள்ல மற்றைய போராளி இயக்கங்களினுடைய ஆயுதங்கள் தான் அதிகமாக இருந்தது. அப்ப இவர்கள் எம்ஜிஆரை சந்திக்கிற போது ஒரு முக்கியமான கோரிக்கையை வைக்கிறார்கள். புலிகளிடமிருந்து பறிமுதல் செய்த ஆயுதத்தையும் ஏனைய போராளி இயக்கங்களிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் எங்களுக்கு தந்து விடுங்கள் என்ற ஒரு அன்பான கோரிக்கை எம்ஜிஆருக்கு அந்த சந்திப்பின் போது முன்வைக்கிற போது எம்ஜிஆர் ஒன்றையும் யோசிக்காமல் எந்த விதமான தயக்கம் இல்லாமல் அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி தமிழக காவல்துறைக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அனைத்து ஆயுதங்களையும், புலிகளிடமிருந்து பறிமுதல் செய்த ஆயுதங்களையும் சரி, ஏனைய போராட்ட இயக்கங்களில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் புலிகளிடமே ஒப்படையுங்கள் என்று சொல்லி தமிழக காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கிறார். இதுல விசேஷம் என்னன்னு சொன்னால், அந்த ஆயுதத்தை பறிமுதல் செய்தவரே கே மோகன்தாஸ் அவர்களே அவருடைய கரங்களினாலேயே மீள ஒப்படைக்கின்ற அந்த வேலை திட்டத்தை எம்ஜிஆர் அவர்கள் செய்து முடித்தார் என்பதுதான் இங்க இருக்கிற சிறப்பு. உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, இந்த ஆயுத பறிப்பு என்றது தமிழக அரசினுடைய வேலை திட்டம் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் விருப்பம் இல்லாட்டியும் கூட மத்திய அரசினுடைய அழுத்தங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டிய ஒரு தேவை அந்த நேரத்தில் இருந்தபடியால தான் அவர் இணங்கியும் இணங்காமலும் விருப்பத்தோடும் விருப்பம் இல்லாமலும் செயற்பட வேண்டி இருந்தது. ஆனால் இந்த ஆயுத பறிப்பு மத்திய அரசாங்கத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு நடந்தது. மீள ஒப்படைக்கின்ற நடவடிக்கைக்கு உத்தரவிட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். எவ்வளவு துணிச்சலாக இந்த வேலையை செய்திருக்கிறார் என்பதை பாருங்க. ஆகவே பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் மட்டுமல்லாமல் ஏனைய போராளி இயக்கங்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த பெறுமதியான ஆயுதங்கள் புலிகளுடைய கரங்களுக்கு வந்து சேர்ந்தது. இந்த சம்பவத்துல உண்மையிலேயே மேதகு அவர்களும் அன்ரன் பாலசிங்கம் அவர்களும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள், மிகுந்த ஒரு மகிழ்ச்சிக்கு உள்ளானார்கள். இதைத்தான் அவர்கள் தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லி பதிவு செய்திருக்கிறார்கள். காரணம் என்னென்றால் பெருமதியான ஆயுதங்கள் அவர்களுக்கு வந்து சேர்ந்தது. ஆரம்பத்துல வந்து ஆயுதங்களை பறித்து விட்டார்கள், வீட்டு காவலிலே வைத்து விட்டார்கள். ஏனைய போராளி இயக்கங்கள் செய்த அவ்வளவு பழிக்கும் புலிகள் பழிவாங்கப்பட்டார்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இப்படி நிறைய விஷயங்களால மேதகு தலைவர் அவர்கள் தமிழக காவல்துறை மீதும் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் மீதும் பயங்கரமான ஒரு அதிருப்தியில இருந்தார். இனி தமிழக அரசை நம்பியோ அல்லது எம்ஜிஆரை நம்பியோ வேலை இல்லை, அது வேலைக்கு ஆகாது என்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். அதற்கு பிறகுதான் அவர் உண்ணாவிரதம் கூட இருந்திருந்தார். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அப்படியான ஒரு நோக்கத்தோடு தான் செயற்பட இல்லை என்பதும், தன்னுடைய மனதுக்குள்ளே புலிகள் மீது ஒரு நல்ல கரச கரசனையும் அன்பும் இருந்தது, ஆதரவும் இருந்தது என்பதற்கு இந்த சம்பவத்தை ஒரு செயற்பாட்டின் ஊடாக விளங்கப்படுத்தி இருக்கிறார். இதுக்குத்தான் தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, தெய்வம் கொடுக்க நினைச்சா கூரையை கிழித்து கொண்டு கூட கொடுக்கும், ஆனால் நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். எனவே நண்பர்களே, எம்ஜிஆருடைய இந்த செயல் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஈழ விடுதலை போராட்டம், ஈழ விடுதலை போராட்டத்துக்காக எம்ஜிஆர் செய்த அந்த மாபெரும் நடவடிக்கைகள், உதவி திட்டங்கள் பற்றிய ஏராளமான வீடியோக்கள், அதனுடைய முழுமையான வரலாற்று பின்னணிகளை என்னுடைய சேனல்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஆர்வம் உள்ளவர்கள் நேரம் இருந்தால் அதை போய் செக் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கின்ற அதுவரை நன்றி, வணக்கம்.